கும்பகோணம். திருச்சியில் தங்களுடைய தெய்வீக திருத்தல சுற்றுலாவை எல்லாம் சிறப்பாக முடித்துக் கொண்டு திருச்சியிலிருந்து சிதம்பரம் மார்க்கத்தின் வழியிலுள்ள கும்பகோணம் செல்வதற்கு ரயிலில் பயணமானார்கள். விடியற்காலை சுமார் நான்கு மணி அளவில் கும்பகோணம் வந்தடைந்த அந்த நால்வரும் நேராக சங்கராச்சாரியார் தங்கியிருந்த கும்பகோணத்து மடத் தெருவை வந்தடைந்தார்கள். காலை பொழுது புலர்ந்து விட்டது. எங்கு பார்த்தாலும் பசுமையான மரங்கள், சில்லென்ற குளிர்ந்த காற்று, நானாவித பட்சிகளின் சலசலப்பு. ஒரு பக்கம் மாட்டு வண்டிகளில் மக்களின் போக்குவரத்து, மற்றொரு பக்கம் விவசாயிகள் தங்களுடைய வயல் வெளிக்கு தலையில் கஞ்சி கலயத்தோடு கூட்டம் கூட்டமாக சென்று கொண்டிருந்தார்கள். படித்துறையில் நீராடல். மேல காவேரி பகுதியில் தண்ணீர் வெள்ளமென பாய்ந்து சென்று கொண்டிருந்தது. தங்களுடைய வாழ்வில் முதல் முதலில் சந்திக்கப் போகும் ஒரு மகானை நேரடியாக பார்ப்பதற்கு முன் நீராடிவிட்டு செல்வதுதான் உசிதம் என கருதி ஸ்ரீ மடத்தின் அருகாமையில் இருந்த காவேரி படித்துறைக்கு சென்று அடைந்தார்கள். மதராஸ் பட்டணவாசிகளான அவர்களுக்கு நதியில் நீராடுவதற்கு, அதுவும் புனிதமான காவேரியில் குளிப்பதற்கு இது கிடைத்ததற்கு அரிய ஒரு வாய்ப்பாகவே கருதினார்கள். அவ்வாறு காவேரி படித்துறையில் நீராடிக் கொண்டிருந்த போது ஐப்பசி மாதத்தில் வரும் துலா ஸ்நானத்தை பற்றியும் கடை முழுக்கு, முடவன் முழுக்கு போன்ற புனித நதி நீராடலை பற்றியும் பல முக்கியமான தகவல்களை தங்களுக்கு பரிமாறிக் கொண்டிருந்தார்கள். மடத்தெருவில் அமைந்திருந்த அந்த காவேரி கரையின் படித்துறையில் வெகு நேரம் நீராடிவிட்டு தாங்கள் கொண்டு வந்திருந்த புதிய துணிமணிகளை எல்லாம் அணிந்து கொண்டு ஆச்சார அனுஷ்டானத்துடன் ஸ்ரீ மடத்தின் உள்ளே நுழைந்தார்கள் அந்நால்வரும். மகா சுவாமிகளுக்கு காணிக்கையாக ஒரு பெரிய கூடையில் நிறைய பழ வகைகள், பூக்கள், தேங்காய், பழம் என கையில் எடுத்து கொண்டார்கள். ஸ்ரீ மடத்தின் உள்ளே மிகவும் ஆச்சாரத்துடன் ஒரு புறம் பிராமணர்கள் வேத கோஷங்களை முழங்கிக் கொண்டிருந்தனர். பூஜைக்கு உண்டான நித்திய நியமனத்துடன் பயபக்தியுடன் அலைமோதிக் கொண்டிருந்த மக்கள் கூட்டம், சாஸ்திர பண்டிதர்களின் நடமாட்டம் என பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக திகழ்ந்த அந்த ஸ்ரீமடத்தில் எங்கும் தெய்வீக பக்தி மணம் கலந்து கொண்டே இருந்தது. தற்காலத்தில் இது போன்ற ஒரு காட்சியை எந்த ஒரு ஸ்ரீமடத்திலும் காண இயலாத அபூர்வமான காட்சியாக அது விளங்கியது என்றால் மிகையாகாது.
வித்வ சதஸ். இப்படி பல கூட்டங்களை எல்லாம் தாண்டி சென்ற அந்நால்வரும் ஸ்ரீ மடத்தின் மைய மண்டபத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். அங்கே அவர்கள் கண்ட காட்சி அவர்களுக்கு மேலும் தெய்வீக பரவசத்தை அடையச் செய்தது. அந்த அதிகாலை வேளையிலும் பெரும் பண்டிதர்கள், வேத வாத்தியார்கள், பிற சாஸ்திர வல்லுநர்கள் மற்றும் பக்த கோடிகள் என அனைவரும் குழுமியிருந்த அந்த மண்டபத்தின் மேடையில் ஒரு வெள்ளியினால் ஆன சிம்மாசனத்தில் ஒளி பொருந்திய தேஜஸ் உடன் ஸ்ரீ மகா சுவாமிகள் கம்பீரமாக வீற்றிருந்தார். ஒரு வித்வ சதஸ் நிகழ்ச்சி ஒன்று அங்கு நடைபெற்று கொண்டே இருந்தது. பல பண்டிதர்கள் வேதாந்த தத்துவ விஷய கருத்துக்களை ஆச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் விவாதம் புரிந்து தர்க்க சாஸ்திரத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். தர்மம், காமம், அர்த்தம், மோட்சம் என்ற தலைப்பில் வித்வ சதஸ் மிகவும் அற்புதமாக நிகழ்ந்து கொண்டிருந்தது. ஒவ்வொரு தலைப்பிலும் சாஸ்திர விற்பன்னர்கள் பேசுவதற்கு ஐந்து முதல் பத்து நிமிடம் வரை அவகாசம் அளிக்கப்பட்டிருந்தது. பார்ப்பதற்கே மிகவும் ரம்மியமாக இருந்த அந்த வித்வ சதஸ் நிகழ்ச்சியை கண்ட அந்நால்வரும் சப்தம் ஏதும் செய்யாமல் அந்த மண்டபத்தின் ஓர் ஓரத்தில் யாருக்கும் தொந்தரவில்லாத பக்கமாக பார்த்து சென்று அமர்ந்து கொண்டார்கள். அந்த நால்வரின் வருகையை தூரத்திலிருந்தே கவனித்த மகா சுவாமிகள் சற்று நேரம் கழித்து தம்மிடம் கைங்கரியம் புரியும் ஒரு சிறுவனை அழைத்து அவன் காதுகளில் ஏதோ கூறினார். மேடையை விட்டு அவசர அவசரமாக கீழிறங்கி வந்த அந்த சிறுவன் நேராக ஸ்ரீ ராமச்சந்திரரிடம் வந்து தாழ்ந்த குரலில், பெரியவா உங்களை மேடைக்கு அருகில் வந்து உட்காரச் சொன்னா என கூறி அவரை தம்முடன் வருமாறு அழைத்தான். முதல் சந்திப்பு. தம்முடைய வருகையை கூட அறிவிக்கவில்லை. மேலும் தான் இன்னார் என்று கூட அறிமுகமாகவில்லை. அதற்குள் தன்னை அடையாளம் கண்டு பெரியவாள் அழைத்ததை பார்த்து ஒரு கணம் வியப்பில் ஆழ்ந்து போனார். ஸ்ரீ மகா பெரியவா தபஸின் டெலிபதி முறையை கொண்டு தம்மை அடையாளம் கண்ட விதத்தையும் தாம் அங்கு வந்துள்ள காரணத்தையும் சரியாக ஊகித்து விட்டதையும் பார்த்து அதிசயித்தார். ஸ்ரீ ராமச்சந்திரர் தம்முடன் வந்த நண்பர்களை விட்டு தனியே பிரிந்து செல்ல விரும்பாமல் அச்சிறுவனிடம், என்னுடன் மற்ற மூன்று நண்பர்களும் உடன் வந்துள்ளார்கள். வித்வ சதஸ் முடிந்தவுடன் நாங்கள் அனைவரும் மேடைக்கு வருகின்றோம் என பதிலளித்தார்.
அச்சிறுவன் மேற்கொண்டு அங்கு நிற்காமல் மேடைக்கு திரும்பிச் சென்று சுவாமிகளிடம் விஷயத்தை கூறினான். சிறிது நேரத்தில் மேடையின் அருகில் ஒரு சிறு சலசலப்பு. அங்கு நான்கு இருக்கைகள் உடனடியாக தயார் செய்து போடப்பட்டன. அந்த சிறுவனே மீண்டும் இப்போது ஸ்ரீ ராமச்சந்திரர் அருகில் வந்து, நீங்கள் நால்வரும் இப்போது மேடைக்கு அருகில் வரலாம் என்று கூறி அவர்களை உடன் அழைத்துச் சென்று மகா சுவாமிகளின் அருகில் அமர வைத்தான். சிறிது நேரம் சென்றதும் வித்வ சதஸ் நிறைவடைந்தது. கூடியிருந்தவர்கள் அனைவரும் மகா சுவாமிகளை நமஸ்காரம் செய்துவிட்டு அகன்றார்கள். கூடியிருந்த கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வந்தது. இந்த சந்தர்ப்பத்திற்காகவே காத்திருந்த ஸ்ரீ ராமச்சந்திரரும் அவருடைய மூன்று நண்பர்களும் மகா சுவாமிகளுக்கு நமஸ்காரத்தை தெரிவித்தார்கள். தன்னுடைய சந்தர்ப்பம் வந்த போது ஸ்ரீ ராமச்சந்திரர் தெலுங்கு மொழியில் தன்னுடைய முதல் சம்பாஷணையை தொடங்கிய அவர், சுவாமி, உங்கள் மீது எனக்கு சற்று வருத்தமாக உள்ளது. நான் பலமுறை தங்களுக்கு கடிதம் எழுதியிருந்தேன். அதற்கு தங்களிடம் இருந்து எந்த பதிலும் வரவில்லை. இதை உங்களிடம் நேரடியாக கேட்க வேண்டும் என்பதற்காகவே இன்று புறப்பட்டு வந்தேன் என்று தன்னுடைய மனதில் நெருடிக் கொண்டிருந்த நீண்ட ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். இதை கேட்டு புன்முறுவல் பூத்த அவர், ஸ்ரீ மடத்தில் எவருக்கும் கடிதம் போடும் பழக்கமில்லை என்பதை நீ அறியவில்லையோ என பதிலளித்தார். சற்று நேரம் இடைவெளிக்கு பின் ஆச்சாரியால், நீ இன்று சாயங்காலம் ஆறு மணிக்கு அம்பாள் பூஜையில் கலந்து கொள்ள ஸ்ரீ மடத்திற்கு வா. அம்பாள் உத்தரவு கொடுத்தால் இன்றிரவு நாம் சந்தித்து பேசலாம் என விடை கொடுத்து அனுப்பி வைத்தார். இத்துடன் அவர்களுடைய இந்த சம்பாஷணை மிக சிறிய உரையாடலுடன் ஒரு முடிவுக்கு வந்தது. அத்துடன் ஸ்ரீ மடத்தை விட்டு வெளிவந்த பட்டணவாசிகளான நால்வரும் மேற்கொண்டு என்ன செய்வது என யோசித்தார்கள். அம்பாள் பூஜை. மாலை வருவதற்கு இன்னமும் எட்டு மணி நேரம் உள்ளது. அதுவரை பொழுதை எப்படி கழிப்பது என யோசித்தார்கள். குடந்தை நகரம் திருத்தலங்கள் நிறைந்த பழமையான சோழர்கள் காலத்தில் ஊராகும். நகரத்தில் எங்கு திரும்பினாலும் திருக்கோயில்களே நிறைந்திருந்தன. எனவே நால்வரும் திருத்தலங்களுக்கு சென்று சுற்றி வர முடிவெடுத்து பல கோவில்களுக்கு சென்று இறைவனை தரிசனம் செய்து வந்தார்கள். இதற்குள் பொழுதும் வேகமாக சாய்ந்துவிட்டது. மாலை சரியாக ஆறு மணிக்கு ஸ்ரீ மடத்தின் உள்ளே நுழைந்த நால்வரும் நேராக அம்பாள் சந்நிதானத்திற்கு சென்று பூஜையில் கலந்து கொண்டார்கள். ஸ்ரீ மகா சுவாமிகளே அம்பாள் பூஜையை வெகு சிறப்பாக நடத்தி கொண்டு வந்தார். சிறிது நேரம் கண்களை மூடி மௌனமாக தியானத்தில் அமர்ந்திருந்த அவர் ஸ்ரீ ராமச்சந்திரரை தம் அருகில் வரும்படி செய்கை மூலமாக அழைத்து மிக மென்மையான குரலில் பின்வருமாறு கூறினார். உன்னிடம் பேசுவதற்கு அம்பாள் உத்தரவு கிடைத்து விட்டது. இன்று இரவு நாம் சந்தித்து பேசலாம் என்று கூறி பிரசாதத்தை அளித்து விடை கொடுத்து அனுப்பினார். தெய்வத்தின் சங்கல்பம். பொதுவாகவே ஸ்ரீ மடத்து ஆச்சாரியர்கள் ஆன்மீக அந்தரங்க விஷயங்களை பிறரிடம் வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். அப்படி ஒருவேளை யாராவது ஆன்மீக சாதனையாளர்கள் வலுக்கட்டாயமாக பார்த்து பேச விரும்பினால் பிரசாதம் அளித்து ஆசி கூறி அனுப்பி வைத்து விடுவார்கள். ஈஸ்வரரின் அம்சமாகவே கருதப்படும் ஆச்சாரியால் சுவாமிகளிடம் சரிசமமாக அமர்ந்து ஆன்மீக அனுபவங்களை பேசுவது என்பது குதிரை கொம்புக்கு சமமான விஷயமாகும். ஆனால் ஸ்ரீ மடத்து சம்பிரதாயங்கள் அனைத்தும் ஸ்ரீ ராமச்சந்திர விஷயத்தில் தலைகீழாக மாறிப்போய்விட்டது. அவருடைய கணேச உபாசனையின் மகிமை ஆச்சாரியால் சுவாமிகளுடைய கவனத்தை அவர் மேல் வெகுவாக ஈர்த்துவிட்டது. அத்வைத விசாரத்தையும் ஸ்ரீ வித்யா உபாசனா மார்க்கத்தையும் பற்றியும் தம்மிடம் அந்தரங்கமாக பேச தன் எதிரில் அமர்ந்துள்ள கிரகஸ்தன் ஒரு சாதாரண மனிதன் அல்ல என்பதை ஊகித்து அறிந்து கொண்டார். இருந்தும் தம்மை காண வந்தவுடன் அந்தரங்க ஆன்மீக விஷயங்களை உடனடியாக பேச தொடங்காமல் மாலை நடைபெறும் அம்பாள் பூஜையில் கலந்து கொள்ள வருமாறு அழைத்ததன் நோக்கம், ஒரு வேளை தான் பேச விரும்பினாலும் அம்பாளிடம் நேரிடையாக உத்தரவு பெற்று பேசுவதுதான் உசிதம் என கருதி அதன் முடிவை அம்பாளின் சங்கல்பத்திற்கே விட்டுவிடுவதுதான் சால சிறந்தது என மகா சுவாமிகள் கருதினார். அதன்படியே மாலை பொழுதும் வேகமாக வந்தது. ஆச்சாரியால் சுவாமிகளின் அம்பாள் பூஜையும் சிறப்பாக நடந்தது. பூஜையின் முடிவில் அவர் விரும்பிய அம்பாளின் உத்தரவும் கிடைத்தது. அதன் பேரிலேயே ஸ்ரீ ராமச்சந்திரரை மீண்டும் இரவு நேரம் ஸ்ரீ மடத்துக்கு வருமாறு அழைப்பும் விடுக்கப்பட்டது. நடந்த சம்பவங்கள் அனைத்தும் தெய்வத்தின் சங்கல்பம் என்றே எண்ண வேண்டும். நன்றி, வணக்கம்.